வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தரங்கம்பாடி டிராங்குபார். டச் மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்த பொழுது இங்கே ஒரு கோட்டையை கடற்கரை ஓரமாக கட்டி
ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுக்கணும். டபுள் சிங் ராஜ்புத் பேர் நம்ம எதனாலும்
அந்த கடற்கரை அழகை இங்கிருந்து அவர்கள் ரசித்து கொண்டிருந்தார்கள், காற்று வாங்கி கொண்டே. அப்படிப்பட்ட பழமையான இந்த டிராங்குபார் கோட்டை, டச்சு கோட்டை தரங்கம்பாடியில் அமைந்துள்ளது. இந்த கோட்டை கடல் கரையில் அமைந்திருந்தாலும் இங்கே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றில் உள்ள நீர் இன்றும் சுவையாக நல்ல நீராக இருக்கிறது. அதை சுவைத்து பார்க்கிறார், எப்படி இருக்குது என்று பாருங்கள். இந்த ஒரு கிணறு கடற்கரை அருகே உள்ள இந்த கோட்டை நடுவில் அமைந்துள்ளது. இங்கே பல அறைகள் இருக்கின்றன. அதன் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். அனைவரும் மறக்காமல் தரங்கம்பாடி அமைந்துள்ள இந்த கோட்டையை கண்டுகளிக்க வேண்டும்.
ஓகேவா?
நன்றி, வணக்கம்.